நம்ம கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட இருந்து பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு இப்போது நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறதுக்காக எல்லா முயற்சியுமே எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியோட முழு சுயரூபத்தையும் வெளியே கொண்டு வந்து அஞ்சலியை கொண்டு போய், அதாவது தர தர தரன்னு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சு, கடைசியில் கோர்ட்டில் ஒப்படைச்சு, கோர்ட்டில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு அமிச்சிட்டு நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீட்டு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அதாவது அஞ்சலிக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய விஷயமே நடந்து முடிய போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இந்த பைரவி சொல்கிற பேச்சை மட்டும் கேட்டிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது விபரீதத்தில் தான் போய் முடிஞ்சிருக்கும். அதாவது நம்ம இலக்கியாவை காப்பாற்றணும் அப்படின்ற ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியும் பைரவியும் அதில் குளிர் காயலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி இலக்கியாவை நான் கைவிட மாட்டேன், இலக்கியா தான் என்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவருக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை இந்த கேஸ்லேருந்து விடுவிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா சொல்றது உண்மையாக தான் இருக்குமோ, இலக்கியா சொல்ற மாதிரி அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்னா இந்த கேஸு ஒன்றுமே இல்லாமல் போயிடுமே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு அடுத்ததாக அதுக்கான ஆதாரங்களை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது இதை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் நம்ம கௌதம் இருந்துட்டு இப்போ தெரு தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம இவங்க அதாவது பத்மினி டாக்டரோட மாஸ் என்ட்ரி வந்து இப்போ என்ன இங்கே வருது. அதாவது கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி, என்னை மன்னிச்சிரு கௌதம், நான் என்னால் இந்த ஒரு விஷயத்த யார்கிட்டையுமே, ஏன் உன் அம்மா கிட்ட, என்னோட தங்கச்சி ஜானு இருக்கா இல்லையா, அவகிட்ட கூட சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருந்துட்டு இருக்கேன், நீ புரிஞ்சுப்பன்னு நான் நினைக்கிறேன். அஞ்சலி கர்ப்பமா இல்லை, இந்த ஒரு விஷயத்த உன்கிட்ட சொன்னாதான் நீ அடுத்ததா இந்த ஒரு இதில் வந்து என்ன பண்ணுவ, இந்த கேஸ்ல என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்றத யோசிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை எடுத்து கொடுத்துட்டாங்க. அதாவது இப்போ நம்ம கௌதமுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அஞ்சலி கர்ப்பமாவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே சமயம் அந்த பத்மினி டாக்டர் இருந்துட்டு ஒரு சில விஷயங்களையும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அடுத்ததாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்கிறேன் கௌதம். அதாவது ஆல்ரெடி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எந்த டாக்டர்கிட்ட, அதாவது நீங்கள் சொன்னீங்கல்ல மாலினி டாக்டர் மாலினி டாக்டர்னு சொல்லிட்டு, அந்த டாக்டரை பிடிச்சிங்கன்னா ஈஸியாக விஷயம் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் அவள் கர்ப்பமாக இல்லை கர்ப்பமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அதுக்கான ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவகிட்ட இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தேடி பார்க்கலாம் அப்படி இப்படின்றமா வந்து சொன்னதுக்கு அப்புறமா இப்போ நம்ம கௌதம்க்கே ஒரு தெளிவு வந்து கிடைச்சிருச்சு. இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஜானகி கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் அஞ்சலியோட ரூம்ல ஏதாச்சும் ரிப்போர்ட்டு கிப்போர்ட்டுன்னு எதனா கிடைக்குதா பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த டாக்டரை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு விசாரிச்சு கடைசியில் அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்றதையும் தாண்டி அவளால் கர்ப்பமே ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரிப்போர்ட் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒன்றை கண்டுபிடிச்சி அந்த டாக்டரையும் வழிக்கு வர வச்சு கடைசியில் இந்த அஞ்சலியை ஜெயிலுக்கு அமிச்சிட்டு நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.